மாத்தி யோசி குழும தமிழ் உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். வாழ்க்கை எப்போது பாடம் அதிகம் கற்றுத் தருகிறது? முதுமையில்தான். முதலாவதாக, அப்பா கற்று தந்த கல்வி இன்று வரை வாழ வைத்தது என்ற எண்ணமே நமது குழந்தைகளை கற்க வைக்கிறது. நாம் தான் படித்து விட்டோம், நமது எண்ணங்களை குழந்தைகளிடம் திணித்து விட்டோம், அவனுக்கு பிடித்த துறையில் இருக்க விடவில்லையே என்று நாம் நினைப்பது எப்போது? இளமையிலா? இல்லை, முதுமையில் தானே. இரண்டாவது, பணத்தை சேமிக்காத பெற்றோர்கள் என் குழந்தைகளுக்கு எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கவில்லை, என்னுடைய நண்பர் கூறினாரே, நான் அந்த வீடு வாங்கியிருக்கலாம், நிலம் வாங்கியிருக்கலாம், பணம் சேமிக்கலையே என்று புலம்புவது இளமையிலா? இல்லை, முதுமையில். மூன்றாவது, என்னுடைய பெற்றோர்களை நான் கடைசி வரை பார்த்து கொள்ளவில்லையே, என் குழந்தைகளும் என்னை பார்க்காமல் விட்டு விட்டார்களே என்று புலம்புவது இளமையிலா? இல்லை, முதுமையில்தான். நான்காவது, இன்றைய குழந்தைகள் தங்கள் வாழ்வில் சிலவற்றை இழக்கும் போது பெற்றோர்களிடம் கேட்கும் போது எனக்கு தெரியாதுப்பா, நான் அதை செய்யவில்லை என்று சொல்லும் போது நாம் இதை பற்றி இன்னும் அப்போது கற்றுக்கொண்டு இன்று சொல்லியிருந்தால் என் குழந்தை நலமாக இருந்திருக்கலாமே என்று நமக்கு பாடத்தை கற்றுத் தருவது முதுமையில்தானே. ஐந்தாவது, நம் குழந்தைகளுக்கு சரியாக அன்பை செலுத்தவில்லையே என்ற எண்ணம் எப்பொழுது வருகின்றது? நமக்கு பேரன் பேத்திகள் வரும்போதுதான் உணர்கின்றோம், முதுமையில்தானே, இளமையில் அல்லவே. ஆறாவது, நமது சொந்தக்காரர்கள் என்று நமக்கு செல்வம் இருக்கும் போது இளமையில் உதவி செய்கின்றோம், ஆனால் முதுமையில் உதவி பெற்றவர்கள் எவரும் துணை நிற்பது இல்லை. நாம் தவறு செய்து விட்டோம் என்று பாடத்தை கற்றுக்கொள்வது முதுமையில்தானே. ஏழாவது, எத்தனையோ பேர் காதல் திருமணம் செய்து கொண்டு இளமையில் துன்பம் அடைந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லி காட்டி வலியுறுத்துவது முதுமையில்தானே. நாமும் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று உணர்வது முதுமையில்தானே. எட்டாவது, ஒற்றை பெற்றோராய் கணவனை பிரிந்து வாழும் பெண்கள் பிரிந்து வந்து விட்டு துயரம் அடைந்து விட்டோம், நமது குழந்தைகளுக்கு இன்னும் அதிகம் செய்திருக்கலாமே, நாம் சேர்ந்து வாழ்ந்து இருக்கலாமோ என்று நமக்கு பாடத்தை உணர்த்துவது முதுமையில்தானே. காலம் கருதி என்னுடைய கருத்தை இதோடு முடித்து விடுகிறேன். நன்றி அம்மா, வாய்ப்பிற்கு நன்றி.
மிக சிறப்புங்கம்மா. உங்களுடைய தலைப்பு குறித்தான உங்களுடைய புரிதல் அருமை, ரொம்ப அழகா கொண்டு வந்தீங்க. அப்பா தந்த கல்வி இதெல்லாம் நினைச்சு பார்த்து நமக்கு வந்து ஒரு வாழ்க்கை தர்றது நினைச்சு பார்க்கக்கூடியது முதுமைதானே. அங்கேதானே நமக்கு பாடம் கிடைக்குது. என்ன சொல்ல வந்துட்டீங்க, என்ன இளமையை பார்த்து நீங்க கேக்குறீங்க. ரொம்ப அழகு அழகு, ரொம்ப அருமையா சொல்றீங்க. அதே போல வீடு தோறும் நமக்கு வந்து பிள்ளைகளுக்காக நம்ம செலவழிக்கிறோம், அவங்களுக்கான கால நேரத்தை நம்ம ஒதுக்கி கொடுக்கறது, அந்த புரிதல் வர்றதே வந்து முதுமையில தானே. அந்த புரிதல் தானே நமக்கு வந்து பாடம் கத்து கொடுக்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் புலம்பல் புலம்பல் எல்லாத்தையும் நம்ம இதெல்லாம் தவற விட்டோமோ அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒரு அசை போடக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலை வந்து நமக்கு முதுமையில தான் தருது. அதுதான் நமக்கு பாடம் கட்டுது. இளமை வந்து அதெல்லாம் சிந்திக்காத ஒரு நிலையில தான் நம்ம இருந்துட்டு வந்தோம். அந்த முதுமை தான் நமக்கு நிறைய பாடம் கத்துக் கொடுக்குது அப்படின்னு சொல்லிக்கிங்க. காதல்ல நம்ம தவறு பண்ணிட்டோமோ என்கிறதும், ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட நம்ம இப்படி நடந்திருக்கலாமோ என்பதும், பிள்ளைகள்கிட்ட நம்ம கூடி இருந்திருக்கலாமோ என்பதெல்லாம் ஒரு சிறந்த அழகான ஒரு பட்டியலை கொடுத்து அதெல்லாம் சிந்திக்கக்கூடியது ஒரு முதுமை என்றால் அங்கேதானே பாடம் நிறைய கத்துக் கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி அழகான உங்களோட பதிவு கொடுத்திருக்கீங்கம்மா. நன்றிங்கம்மா.